நிறைய பேர் கேட்குற டவுட் என்னன்னா, மேம் டயட் என்னென்ன சாப்பிட்றது, வேளைக்கும் ஏற்ற உணவு என்ன சாப்பிடலாம், அதுலேயும் முக்கியமாக இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் இது வந்து தவறாமல் எடுக்கணுங்க.
3 என்ன
ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டாதான் அன்றைய நாள் முழுவதும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி
இரவு உணவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நிறைய பேர் கேட்குற டவுட் என்னன்னா, மேம் டயட் என்னென்ன சாப்பிட்றது, 3 வேளைக்கும் ஏற்ற உணவு என்ன சாப்பிடலாம், அதுலேயும் முக்கியமாக இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன. இப்போ இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம வந்து காலை உணவு இது வந்து தவறாமல் எடுக்கணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டாதான் அன்றைய நாள் முழுவதும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இரவு உணவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரவு நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அடுத்த நாள் நமக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு உதவி செய்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும், பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தூங்கக்கூடிய நேரத்தில் மாரடைப்பு ஏற்படுறது ஒரு முக்கியமான நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ நைட்டு நல்லா சாப்பிட்டாரு, நல்லா இருந்தாங்க, பட் தூக்கத்தில் காலையில் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அப்போ இரவு உணவுமே இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் காலையில் நிறைய பேருக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். ஸோ அப்போ அந்த மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம இருப்பதற்கு இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப முக்கியம். பிளட் சுகர் லெவல் செக் பண்ணும்போதும் பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எப்பவுமே ஹையாக இருக்குது. அதுவும் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் எனக்கு எப்பவுமே ஹையாக, ரொம்ப ஹையாக இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்ம அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு. இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு நம்ம கவனம் செலுத்தி நம்ம சாப்பிட்டோம்னா பல பிரச்சனைகள், பல நோய்கள் நம்மளை விட்டு விலகுதுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம இரவு நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயம், தவறான ஒரு விஷயம், ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிட்றது தான். நேரம் கடந்து, ரொம்ப நேரம் கடந்து உணவு சாப்பிட்றது. 10 மணிக்கு மேலே 12, 1 மணி வரைக்கும் கூட உணவு சாப்பிட்ற ஒரு ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் சொல்கிறோன்னா, எனக்கு நைட் ஷிஃப்ட் இப்போ தாங்க முடியுது, இந்த டைமில் தான் முடியுது, இல்லை இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இல்லை நம்ம ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது இரவு உணவு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமான நேரமாக மாறிடுது. 11 மணிக்கு மேலே, 12 மணிக்கு மேலே. அதுவும் அந்த சாப்பிடக்கூடிய உணவு எளிதில் ஜீரணமாகக்கூடியதாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் ரொம்ப ஹெவியாக நம்ம சாப்பிட்றோம், அசைவ உணவுகள் சாப்பிட்றது, பழச்சாறுகள், மில்க் ஷேக்ஸ் நிறைய திக்காக குடிக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, இந்த மாதிரியான உணவுகள் நம்ம நிறைய சாப்பிடும்போது, அதிலும் அந்த நான்வெஜ்ல வந்து இந்த தந்தூரி வகைகள்லாம் நம்ம சாப்பிட்றோம், டீப் ஃப்ரை பண்ணது சாப்பிட்றோம், அதிகமான எண்ணெய் இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகாது. பசியே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்ட உடனே புளித்த ஏப்பம் வர்றது, இந்த மாதிரி ஒரு 2-3 நாட்களுக்கு கஷ்டப்படுவாங்க. இதனோடு சேர்ந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். மலச்சிக்கல் தொந்தரவு, இந்த மலச்சிக்கல் தொந்தரவும் ஏற்பட்டு உடலை வந்து பாடாப்படுத்துது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். அப்போது இரவு உணவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒன்றுன்னு சொல்லலாம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இரவு விஷயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உணவு சாப்பிடும்போது நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சீக்கிரமாக ஒரு 8 அதிகமாக மேக்ஸிமம் ஒரு 8:30 நைட் டின்னர் நம்ம வந்து அந்த டைம்லேயே கம்ப்ளீட் பண்ணிடணும். இல்லைங்க எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலும் முதல்ல டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் ஒர்க் பண்ணிவிட்டு அது சாப்பிட்டுட்டு நான் ஒர்க் பண்ணேன்னா அதுக்கப்புறம் எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. 12 மணி அந்த டைமில் நான் ஒர்க் முடியக்கூடிய டைமில் எனக்கு பசி எடுக்குதுன்னா அப்போ கொஞ்சமாக பாலோ ஏதாவது சின்ன பழங்களோ ஏதாவது சாப்பிட்டுட்டு படுக்கலாம். ஆனால் இரவு உணவு அப்படின்னு சொல்கிறது அந்த டைம்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அடுத்த நாள் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். முக்கியமாக ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன். இன்றைக்கி உடல் பருமனுக்கு முக்கியமான காரணம் இரவு சரியாக உறக்கம் இல்லாதது. இரவு நேரத்தில் நம்ம வந்து high calories, high carbohydrates diet வந்து எடுக்கிறது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரவு உணவு லோ கார்போஹைட்ரேட் டயட் அப்படின்னு இருக்கணும். ஸோ ஒரு கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவு, 2-3 வாரங்கள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்த மாவினால் செய்யப்பட்ட இட்லி தோசை நம்ம சாப்பிட்றோன்னா நைட்டில் சரியாக ஜீரணம் ஆகாது. இதில் முக்கியமாக அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்த உடனே ஸ்டார்ட் ஆகிடும், புளித்த ஏப்பம் வர மாதிரி இருக்குது, நெஞ்சிலே நிற்கிது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே இரவு நேரத்தில் நமக்கு வரக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரியான உணவாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் எடை எவ்வளவு இருக்கோ அதற்கேற்ற மாதிரி உணவுகள். 3 நேரம் உணவுமே நம்ம வந்து பாடி வெயிட்டை வந்து பேஸ் பண்ணி நம்ம உணவு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுவே ரொம்ப பருமன், உடல் பருமன் இருக்கக்கூடியவங்க இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இரவு நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம்னா அப்போ அந்த ஹை கலோரிஸ் எல்லாமே என்ன ஆகும்னா கொழுப்பாக அது வந்து கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடலை தேங்க ஆரம்பிச்சிடும். இதனால தான் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும் போது இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் இரவு நேரத்தில் தடைப்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக ஹார்ட் அட்டாக் பிரச்சனைகள், அதாவது 2-3 அட்டாக் வந்திருக்கு, இல்லை ஆல்ரெடி நான் வந்து ஸ்டண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இரவு உணவு ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சு தான் சாப்பிடணும். அப்போது டயபிட்டிஸ் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், ஏற்கனவே பிபி, கொலஸ்ட்ரால் லெவல் இருக்குது அப்படின்னா இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்படி பார்க்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகள் இட்லி தோசை எடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை இல்லாத உணவாக அது வந்து பார்த்து எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது பயன்படுத்தக்கூடிய சைட் டிஷ் அப்படின்னு சொல்கிறோம்ல, ரொம்ப எளிமையாக ஜீரணமாகக்கூடிய சட்னியோ இல்லை சாம்பாரோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப மசாலா சேர்த்த குருமா மாதிரியான ஐட்டம்ஸ் நம்ம எடுக்கும்பொழுது நமக்கு அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதற்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா புளிப்பு சார்ந்த உணவுகள். ஸோ இரவு நேரத்தில் அதிகமான புளிப்பு எடுக்கும்பொழுது நம்ம உடலில் சீக்கிரம் ஜீரணமாகாமல் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம வேறு என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் கேட்குற டவுட்டு, சப்பாத்தி சாப்பிட்லாமா, நான் வந்து சுகர் பேஷண்ட்டுங்க, டெய்லி நைட் 2 சப்பாத்தி தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்வீங்க. சப்பாத்தி எடுக்கலாம், பட் வெயில் காலங்களில் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். அதனோட நம்ம சாப்பிடக்கூடிய சைட் டிஷ் அப்படின்னு சொல்கிறது குருமா மாதிரி ரொம்ப ஹெவியாக நான்வெஜ் இதெல்லாம் இல்லாமல் இது வந்து வெறும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வெறும் சப்பாத்தி கூட நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கிற மாதிரி, இல்லை காய்கறிகளோ இல்லை சாலட் மாதிரியோ இல்லை தயிர் சேர்த்து பச்சடியோ அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும், மலச்சிக்கல் தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இரவு நேரத்தில் பழங்கள் சாப்பிடலாமா? இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. இரவு நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பழங்கள் அப்படின்னு சொல்கிறது நம்ம உணவு எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே அந்த பழ வகைகளை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை இரவு முழுவதுமே நான் பழங்கள் சாப்பிட்றேன்னா சர்க்கரை நோயாளிகள் இரவு நேரத்தில் அந்த மாதிரி எடுக்க வேண்டாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இது காலை நேரத்தில் இது பண்ணால் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இரவு நேரத்தில் நம்ம பழங்கள் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சமாக ஏதாவது ஃப்ரூட் சாலட் மாதிரி எடுத்துக்கலாம். கொய்யா, பப்பாளி இந்த மாதிரி பழங்கள் சேர்ந்ததோ, இல்லை வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், இல்லை கொஞ்சம் நெல்லிக்காய் சாப்பிட்டு படுக்கலாம். இல்லை இரவு தூங்கும்பொழுது கொஞ்சம் பால் சாப்பிட்டுட்டு சர்க்கரை நோயாளிகளை இல்லாமல் மற்றவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு சின்ன வாழைப்பழம் வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் நம்ம சாப்பிடும்போது லோ கேலரிஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்தோம்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க காரமான உணவுகள் எடுக்காமல் ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்ஸ் வந்து நம்ம சாப்பிடணும். இது கூட நம்ம வந்து இரவு நேரத்தில் கொஞ்சம் செரிமான பிரச்சனை இருந்தால் சீரண சஞ்சீவி சூரணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையாக சீரணம் நடக்கணும்னா இந்த சீரண சஞ்சீவி சூரணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும். ஸோ இரவு நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் என்ன, நிறைய பேர் கேட்டிருந்த டவுட்டு. இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.